நவகிரகா ட்ரேடர்ஸ்லேருந்து நமக்கு பத்தாவது விட்ரா இன்றைக்கி காலையில் கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ கூட போட்டிருப்போம் நம்ம ஷார்ட்ஸில். அந்த விட்ரா காலையில் கொடுத்த விட்ரா நைட் ரிசீவ் ஆயிடுச்சுங்க. ஓகேவா? மேக்ஸிமம் நாற்பத்தெட்டு மணி நேரம் சொல்லியிருந்தாங்க, அதுக்கு முன்னாடியே ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி விட்ரா கொடுத்தா நாளைக்குள்ளே வந்துடும் கம்பெனி டைம். ஓகேவா? ஆனால் இன்றைக்கே வந்துருச்சு. ஸோ நான் காட்டுறேன் பாருங்க, பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பை ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நவகிரகா ட்ரேடர்ஸ்க்கு மட்டுமே தனியாக ஒரு குரூப் வந்து வச்சுருக்கோம். ஓகேவா? இதில் ஜாயின் பண்ணவங்களாம் இருப்பாங்க, ஜாயின் பண்ணாதவங்களும் நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் இதில் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இப்போ பேமெண்ட் ப்ரூஃப் நான் இதில் போட்டிருக்கேன். ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ரூபா கொடுத்தேன், அது அப்படியே வந்து நமக்கு ரிசீவ் ஆயிடுச்சுங்க. ஓகேவா? பத்தாவது பேமெண்ட் இது. பத்து பேமெண்ட் ஆன் டைமுக்கு வந்து தந்துட்டுருக்காங்க. ஆன் டைமுக்கு பேமெண்ட்லாம் நமக்கு டெய்லி சொன்ன இன்கம்லாம் ஆட் ஆகிட்டு இருக்குது. இதில் பல ஸ்கீம் வந்துருச்சு. ஓகேவா? அதாவது நாலு விதமான ஸ்கீம் வந்துருச்சு. அதில் டெய்லி டூ பர்சன்ட் ஸ்கீமில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். கரெக்டாக பக்காவாக வந்து நமக்கு எந்த வித டாஸ்க்கும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக வாலெட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? டெய்லி டூ பர்சன்ட் இன்கம் பத்தாயிரரூவா நான் போட்டிருந்தேன். டெய்லி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்குது. இதில் வாலெட்டில் ஆட் ஆகும்போதே பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் ஆட் ஆகும் பத்தாயிரரூவா பிளானில் வந்தீங்க அப்படின்னா. ஓகேங்களா? இது ஆயிரரூவா பிளான்லையும் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஆயிரரூவா பிளானில் எந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சரி மினிமம் விட்ரா ஆயிரரூவா. அதனால் நீங்கள் பத்தாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறது நல்லதுங்க. அதுக்கு மேலே கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது கம்மியாக ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் நீங்கள் விட்ரா எடுக்க லேட் ஆகும், அவ்வளோதான். சரிங்களா? அது இல்லாமல் இதில் வந்து ஒன் சைடாக டீம் போகும் உங்களுக்கு. அதாவது பைனரி கான்செப்ட் ஒன் சைடாக டீமும் போகும் உங்களுக்கு. ஒன் சைட் டீம் பண்ணாவே நீங்கள் பேர் மேட்ச் பண்ணி அந்த இன்கம் இருக்குது. மொத்தம் த்ரீ டைப்ஸ் ஆஃப் இன்கம் இதில் இருக்குது. அன்லிமிட்டெட் லெவலில் இன்கம் கிடைக்கும். ஓகேவா? லீடர்ஸ்க்குலாம் ஏற்ற பிளான் இது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம வெற்றிப்பாதை என்ற டெலிகிராம் சேனலையும் நம்ம வந்து போட்டிருப்போம். ஓகேவா? பார்த்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதில் சொல்லியிருக்கோங்க. நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம வெற்றி பாதையில் சொல்லிகிட்டு இருப்போம். சரிங்க, பார்த்துக்கலாம். ஸோ நம்ம பிளாங்கிங் சைட் வழியாக நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ இந்த இதை லிங்கை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த வீடியோக்குள்ளே கூட கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில். எல்லாமே ஏ டு ஜெட் நம்ம டிஃப்ரெண்ட்டாகவே வந்து பண்ணுவோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து two percent daily two percent income பிளானில் இந்த சார்ட்டை வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து பத்து லட்சம் வரைக்கும் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். டெய்லி டூ பர்சன்ட் வந்து நம்ம இந்த பிளான் போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் வேலிடிட்டி. சரிங்களா? ஸோ டெய்லி இன்கம் இதெல்லாம் ஆட் ஆகும் உங்களுக்கு. டேரக்ட் ரெஃபர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்கம், அதுவும் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவாக ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த சார்ட்டும் நான் அதை போட்டிருக்கேன். அது இல்லாமல் லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று பேர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபா பிளானில் பேர் மேட்ச் ஆச்சுன்னா டெய்லி டெய்லி அஞ்சு ரூபா டுவெண்ட்டி டேஸ் கிடைக்கும். அதே மாதிரி பத்தாயிரரூபா பிளானில் பேர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஐம்பது ரூபா டெய்லி கிடைக்கும், டுவெண்ட்டி டேஸ் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்காக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியுங்க. அதாவது டெய்லி நம்ம இந்த இன்கம் சம்பாதிக்கிறதும் டெய்லி லட்சங்களை கூட சம்பாதிக்க முடியுது. ஒரு நாளைக்கு லட்சத்தை கூட சம்பாதிக்க முடியும். அந்த அந்தளவுக்கு டீம் போச்சு அப்படின்னா கீழே. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்குவோம். நம்ம தமிழ்நாட்டில் மூணு மாதம் ஆச்சு இந்த கான்செப்ட் ஸ்டார்ட் ஆகி. இதில் வந்து கோல்டு ஸ்கீமும் வந்திருக்கு, எல்லாம் பயன்படுத்திக்குவோம். இங்கே நான் போட்டிருப்பேன் இந்த இமேஜ்லேயே மினிமம் விட்ரா ஆயிரம் வந்தால் பண்ணிக்கலாம், பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜ். ஓகேவா? ஸோ மூணு டீட்டெயில் இதில் எல்லாமே போட்டிருப்பாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்துடும். எல்லாமே டீட்டெயில் இதில் இருக்கும். ஸோ காஞ்சிபுரம் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்த வீடியோ நான் இதில் அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நாலு விதமான ஸ்கீம் இருக்குது. ஒன்று daily two percent cashback, hundred days validity. ஓகேவா?
ஸோ அடுத்தது நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் ஸ்கீம், இதில் வந்து பதினஞ்சாயிரரூவா ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் ஆஃபீஸ் நேரடியாக வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? பதினஞ்சாயிரரூவா கட்டினா ஒன் கிராம் கோல்டு காயின் தராங்க. அது போக நாற்பது வாரங்களுக்கு மூணு பர்சன்ட் இன்கம் தராங்க, சரிங்களா? அடுத்து மூணாவது பிளான் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா வீக்லி த்ரீ பர்சன்ட் இன்கம். அதாவது உங்களுக்கு கட்டக்கூடிய மணிக்கு தரமான காஞ்சிபுரம் புடவைகள் கொடுத்துருவாங்க. அதை கொடுத்து வீக்லி மூணு பர்சன்ட் நாற்பது வாரங்களுக்கு தராங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது land and secure investment plan. இதில் வந்து லேண்டை வந்து நீங்கள் மூணு லட்ச ரூபா இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு லேண்டு வந்து நீங்கள் எண்பது சதவீதம் லேண்டை உங்களுக்கு தந்துடுறாங்க, கிரைம் பண்ணி தந்துடுறாங்க. அது வந்து ராணிப்பேட்டை திரும்பியில் தராங்க நிலங்கள், சரிங்களா? அதுவும் வந்து ஆஃபீஸ் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, ஓகேவா? மெயின் ஏரியாவில் ஆஃபீஸ் இருக்குங்க, காஞ்சிபுரத்தில் மெயின் ஏரியாவில் ஆஃபீஸ் இருக்குது, ஓகேவா? அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் இங்கே பாருங்கள், நம்ம டெலிகிராம் சேனல் வெற்றிப்பாதை டெலிகிராம் சேனல், இது வந்து Navagraka Traders மட்டும் ஒரு டெலிகிராம் சேனல் வச்சுருக்கோம், ஓகேவா? அது போக நம்ம ஸ்டெப் ஒன் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருப்போம். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸ்டெப் டூவில் லாகின் லிங்க் கொடுத்துருப்போம். ஐடி நம்பர் வரும், ஐடி நம்பர் போட்டு நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டுனா லாகின் ஆகும், சரிங்களா? லாகின் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி அதுவும் போட்டிருப்பேன் நான். ஸோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, டெபாசிட் பண்ணும்போது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய பேர் கேட்க மாட்டேன்றீங்க, கேட்டு தெரிஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அது அந்த வீடியோ நான் கூட நான் அட்டாச் பண்ணுறேன், டெபாசிட் எப்படி பண்ணுறது அந்த அது கூட நான் நிறைய வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதுவும் நான் அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இது வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயே இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? எப்படி டெபாசிட் பண்ண தெரியலன்னா நான் மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது நல்ல ட்ரஸ்டடான பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க, இதை தராமல் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற கான்செப்ட்லாம் நான் வந்து ஓன் ரிஸ்க் ஓன் ரிஸ்க்னு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டட் பிஸ்னஸ் கான்செப்ட். நீங்கள் தவறாமல் ஜாயின் பண்ணிங்கன்னா நல்லா ஏர்ன் பண்ணலாம். மினிமம் பத்தாயிரரூவா பிளானை போட்டிங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் விட்ரா பண்ணிக்கலாம், நல்லாவே டீம் கொடுக்க முடியும், ஓகேவா? அது இல்லாமல் நம்ம நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ட்ரஸ்டட் கான்செப்ட் தான் எடுக்கிறோம். கோல்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்கீமே வந்துச்சு. கோல்டு ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் பாதுகாப்பு கம்பெனியே தராங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.